எடப்பாடிக்கு முழு ஆதரவு அதிமுகவின் முக்கிய தலைவர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழக மக்களுக்காண்டி குரல் கொடுக்கக்கூடியதிலே முதல் ஆளாக இருக்கிறார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மற்ற நபர்களை காட்டிலும் முதன்மை ஆளாக திகழ்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அதிமுகவிலே மிகப்பெரிய பிரச்சனை என்பது போய்கொண்டிருக்கிறது. செங்கோட்டையனுக்கும் வைத்து நமது எடப்பாடி பழனிசாமிக்கும் பிரச்சனை என்பது போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. ஆனால் நேற்று தினம் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு என்னுடைய முழு ஆதரவு எப்பொழுதுமே இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர், அவருக்கு என்னுடைய முழு ஆதரவும் எப்பொழுதும் இருக்கும் அப்படின்னு சொல்லி மனம் மாறி இருப்பதாக தற்போது செய்திகள் என்பது வெளியாகி அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெறுவதற்குரிய வேலைப்பாடுகளை அனைவரும் சேர்ந்து உழைத்தால் மட்டும்தான் அந்த இடத்திலே மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்ய முடியும் அப்படிங்கிற வார்த்தையும் செங்கோட்டையன் பயன்படுத்தி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.